திமுக கூட்டணி ஒரு சுயநல கூட்டணி என்றும் அந்த கூட்டணியால் எந்த பயனும் கிடையாது என்றும் முதலமைச்சர் edappadi palanisamy தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் பாஜக சார்பில் போட்டியிடும் h ராஜாவுக்கு ஆதரவாக முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், h raja திறமையானவர் என்றும் தமிழகத்திற்கு அதிக அளவு நிதி ஒதுக்கியது மோடி அரசுதான் என்றும் குறிப்பிட்டார். ப. சிதம்பரம் மத்திய அமைச்சராக இருந்தபோது இந்த தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியினர் தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள் என கூறிய முதலமைச்சர், ஆனால் தேர்தல் முடிந்ததும் வாக்குறுதிகளை அப்படியே தூக்கி வீசிவிட்டு சென்று விடுவார்கள் என்றும் விமர்சித்தார்.
மத்தியில் நிலையான ஆட்சி ஏற்பட்டால் இந்த நாடு வளரும், செழிக்கும். அதே ஒரு திறமையான பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு தேவை. தகுதி வாய்ந்த பிரதமர் தேவை. அப்படி தகுதி வாய்ந்த பிரதமர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வேண்டும். இந்த நாடு வளர்ச்சியிட, இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க, நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற ஒரு திறமை மிக்க பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அந்த ராஜா அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிங்க.
இதைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் எஸ். நாகராஜன் மற்றும் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் h ராஜாவை ஆதரித்து இளையான்குடியில் முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சில துரோகிகளால் தான் இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்ததாக கூறினார். ஸ்டாலினுக்கு கஷ்டமென்றால் என்னவென்றே தெரியாது என குறிப்பிட்ட முதலமைச்சர் edappadi palanisamy, ஆனால் மக்களின் செல்வாக்கை பெற்று கஷ்டப்பட்டு உழைத்து வந்தவர்கள் தாங்கள் என்று தெரிவித்தார். மேலும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று முதலமைச்சர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், இந்த கட்சியை உடைக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் செய்கின்ற சதி திட்டத்திற்கு இங்கே இருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அவரோடு சேர்ந்து 18 தீய சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆட்சியை கவிழ்க்க நினைத்தார்கள், கட்சியை உடைக்க நினைத்தார்கள். மக்கள் ஆதரவோடு எங்களுடைய இயக்க தொண்டர்களோடு முறியடிக்கப்பட்டு இப்பொழுது இடைத்தேர்தலை சந்திக்கிறோம்.